Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் ஓமம் வச்சுருப்போம். அந்த ஓமத்தில் எவ்வளோ பயன் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ ஓமம் வாங்கி வச்சுருக்குறோம். அந்த ஓமத்தை நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவோம். இந்த ஓமத்தில் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் இருக்குது, நம்ம ஹெல்த்துக்கும் டிப்ஸ் இருக்குது. வாயு தொல்லையாக இருக்கிற டைமில் சுடுதண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் ஓமத்தை நல்லா கசக்கிட்டு அப்படியே போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு வெறும் வயிற்றுல காலையில் குடிக்கும் போது வாயு பிரச்சனை நீங்கிடும். ஓமம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் எடுத்து லைட்டாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி பாக்ஸில் வச்சுக்கிட்டோன்னா என்றைக்காவது நமக்கு ஏதாவது ஜீரணம் ஆகாமல் இருக்கிற நேரத்தில் இதில் ஒரு ஸ்பூனை போட்டு சுடுதண்ணி குடித்தோன்னா ரொம்பவே சீக்கிரத்தில் நமக்கு ஜீரண பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். பஜ்ஜி சுடும்போது கொஞ்சம் காரம் விரும்புகிறவங்களா இருந்தால் உப்போட ஓமமும் சேர்த்து நல்லா ஒரு அரைச்சிட்டு இந்த மாவோட கலக்கி பஜ்ஜி சுடும்போது பஜ்ஜி சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாப்பிடும் போது டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் வாழைக்காயில் செய்யும் போது வாயு பிரச்சனை இருக்காது. பச்சரிசியில் நம்ம தோசை சுடுற டைமில் ஓமத்தை கொஞ்சம் இடித்து போட்டோ இல்லைன்னா நல்லா மாவு ஆட்டும் போதே சேர்த்து ஆட்டிட்டு நம்ம தோசை சுடும் போது பசியை நல்லா தூண்டும், சீக்கிரத்தில் நமக்கு ஜீரணம் ஆகிரும். ஓம தோசை நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன பலகாரம் எது செஞ்சாலுமே கொஞ்சம் ஓமத்தை தூக்கிக்கலாம். முறுக்கு செய்கிறதா இருந்தாலும் அப்போ நமக்கு வந்து நெஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்காது, சீக்கிரத்தில் ஜீரணம் ஆகிரும். மூக்கடைப்பு இருக்கும். இந்த பனி நேரத்தில் எல்லாருக்குமே மூக்கில் பிரச்சனை இருந்துட்டு காய்ச்சல் வர்ற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி மூக்கு அடைப்பாக இருக்கிற நேரத்தில் ஒரு துணியில் ஓமத்தை நல்லா கட்டிட்டு ஒரு கல் வச்சோ இல்லை நல்லா முணுக்கி விட்டுட்டு கூட நம்ம கட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஓமக்கட்டை நல்லா கட்டி எடுத்துக்கிட்டு மூக்கில் வச்சு நம்ம உறிஞ்சோன்னா நமக்கு மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா உடனே சரியாயிரும். சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான், ரொம்ப ரொம்ப நல்லது. எந்தவித மெடிசனுமே எடுக்க வேண்டாம். உருளைக்கிழங்கு பொரியல் நம்ம வீட்டில் செய்வோம். அந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் செய்யும் போது அது கூட கொஞ்சம் ஓமமும் போட்டு செஞ்சோன்னா பொரியல் நல்லா மணமாகவும் இருக்கும், வாயு பிரச்சனை இருக்காது. சுடுதண்ணி ஊற்றி வைக்கிற ஃப்ளாஸ்கோ இல்லைன்னா நம்ம டீ ஊற்றி வைக்கிற ஃப்ளாஸ்காக இருந்தாலும் எப்படினாலும் அதில் ஒரு ஸ்மெல் வந்த மாதிரி இருக்கும். ஃப்ளாஸ்கை கழுவும் போது நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தையும் போட்டு நல்லா குலுக்கி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு திரும்ப நம்ம கழுவும் போது ஃப்ளாஸ்கில் எந்த வித பேட் ஸ்மெல்லுமே வராது. நம்ம டெய்லி தண்ணி எடுத்துகிட்டு போகிற வாட்டர் பாட்டிலாக இருந்தால் கூட நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணால் வாட்டர் பாட்டிலேருந்து வர ஸ்மெல் போயிடும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே இருக்கும் தண்ணி ஊற்றி குடிக்கும் போது.
மூட்டு வலி பிரச்சனை இப்போ அதிகமாக இருக்குன்னா அந்த டைமில் கொஞ்சம் ஓமத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வலி இருக்கிற இடத்துல தடவிட்டு நல்லா ஹாட் வாட்டரை ஊற்றி நான் காஞ்ச பிறகு தேய்ச்சி கழுவுனேன்னா மூட்டு வலி கொஞ்சம் ரிலீஃபாக இருந்தாப்புல இருக்கும். இந்த டிப்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கையிலையும் ஜாயிண்ட் உள்ள இடத்துலலாம் வலிக்கிற இடத்துல தேய்ச்சிக்கலாம். எலுமிச்சை பழ ஊறுகாய் செய்யும் போது ஓமத்தையும் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே ஹெல்த்து. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த மிளகாத்தூளோட ஓமத்தையும் சேர்த்து நம்ம தாளித்து வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓமம் பார்க்க சின்னதாக இருந்தாலும் நிறையவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஹெல்த்துக்கும் சரி, சாப்பாட்லேயும் சரி, க்ளீனிங்க்கும் பயன்படுது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.